அருள்மிகு ஸ்ரீ மாங்காளி அம்மன் திருக்கோயில். இங்கு திரு முனுசாமி சித்தர் ஜீவசமாதி உள்ளது. இதுதான் முனுசாமி சித்தருடைய ஜீவசமாதி. இன்று அவருக்கு குரு பூஜை நடப்ப இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
போட்டுட்ருக்காரு, சொல்றாரு.
நான் சொல்லிங்களா? சரி சாமி, குரல் கொடுங்க சாமி எனக்கு.
போடுறாரு.
சந்தனாதி தைலம் சாமிக்கு. ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
போற்றி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்,
சந்தனாதி தைல காப்பு, சந்தனாதி தைல காப்பு.
ஐயா சீக்கிரம் கொடுங்க
குருவே சரணம், குருவே சரணம்.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
பாதங்கள் போற்றி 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 போற்றி.
சாமி. ஊதுவத்தி தேவைப்படுதா?
வேண்டாம், இருக்கு, அப்புறம் ஏற்றிக்கலாம். அபிஷேக மூலிகை பொடி, அபிஷேக மூலிகை பொடி.
சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் ஸ்ரீ முனுசாமி சித்தரையா பாதங்கள் போற்றி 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 போற்றி.
ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி
ஓம் ஸ்ரீ
முனுசாமி சித்தர்
சித்தர் திருவடி போற்றி.
முனுசாமி சித்தர்
திருவடி போற்றி,
ஓம் முனுசாமி
பாதங்கள் போற்றி போற்றி போற்றி
முனுசாமி சித்தர்
சித்தர் திருவடி போற்றி,
போற்றி போற்றி.
திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி,
ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர்
குருவே சரணம்,
முனுசாமி சித்தர்
திருவடி போற்றி, முனுசாமி சித்தர்
குருவே சரணம்,
திருவடி
திருவடி போற்றி,
குருவே சரணம்.
போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
ஸ்ரீ முனுசாமி சித்தர் பாதங்கள் போற்றி போற்றி போற்றி.
கட் பண்ணி கட் பண்ணி கூட எடுத்துருங்க, அப்பதான் வாட்ஸ்அப் அனுப்ப முடியும்.
குருவே சரணம், குருவே சரணம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.
ஓம் பஞ்சகவ்ய அபிஷேகம் போற்றி, ஓம் பஞ்சகவ்ய அபிஷேகம், ஓம் பஞ்சகவ்ய அபிஷேகம், ஓம் பஞ்சகவ்ய அபிஷேகம். முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
ஓம் பாதங்கள் போற்றி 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 போற்றி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்,
ஓம் பஞ்சகவ்ய அபிஷேகம், பஞ்சகவ்ய அபிஷேகம்.
குருவே சரணம். ஓம் ஸ்ரீ முனுசாமி சுவாமிகள் பாதங்கள் போற்றி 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 போற்றி.
ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
ஓம் சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அபிஷேகம் திருவடி போற்றி. ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி,
என்ன வேணும் சாமி?
ஐயனே.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி
இல்லை இல்லை, ஏற்றுறேன்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. ஓம் முனுசாமி சித்தர்
குருவே சரணம்,
சாமி கொண்டு வரல,
திருவடி போற்றி.
குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்,
இங்கே அம்மா கொண்டு ஒரு 3 எடுத்துங்க சார்.
ஓம் முனுசாமி
3.
குருவே சரணம்.
சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
ஸ்ரீ முனுசாமி சித்தர் பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. ஐயனே.
ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
அம்மா தயிர் இருக்குமா இங்கே?
ஆ ஆ.
ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, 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 முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
முன்சாமி சித்தர் திருவடி போற்றி.
குருவே சரணம், குருவே சரணம். அடுத்து என்ன வேணுங்கய்யா?
பால் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து காலி பண்ணுறங்க.
சரிங்கய்யா.
காலி பண்ணிட்டு செம்பு கொடுங்க. செம்பு வேறு இல்லை. இல்லைன்னா இதில் தயிர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தயிர்
ஐயா இங்கே வைக்கிறேன். ஐயா
ஓம் ஸ்ரீ
அபிஷேகம்.
ஐயா இங்கே வைக்கிறேன்.
முனுசாமி சித்தர்
இன்னொரு
நீங்க வாங்க.
பாதங்கள் போற்றி போற்றி
கவர் இல்லை தயிர் வேணாம்.
மூடி இல்லை அங்கே.
ஓம் தயிர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம். சாமிக்கு தயிர் அபிஷேகம். முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி,
போற்றி போற்றி போற்றி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி. ஓம் முன்சாமி சித்தர் திருவடி போற்றி. ஓம் முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி.
சிவா சிவ சிவா சிவாய. குருவே சரணம்.
ஓம் முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி. இளநீர் அபிஷேகம். ஓம்
ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, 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 ஓம் முனுசாமி திருவடி போற்றி.
எல்லாரும் கொடுங்க, காலி பண்ணுங்க.
கொடுங்கம்மா, அது சாமி கிட்ட.
அடுத்தது பஞ்சாமிர்தம். எல்லாம் இருக்கா?
கோயில் இருக்கு. ரெண்டு பாட்டில் இருக்கு ஐயா. கொண்டா.
சரி, செய்யுங்க, செய்யுங்க.
ஐயா பன்னீர் கொடுங்க. வாங்க, கையில செய்யுங்க, வாங்க ஐயா.
அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேன் அபிஷேகம். முன்சாமி சித்தருக்கு தேன் அபிஷேகம்.
வாங்க, நீங்க சொன்னது நீங்களே செய்யுங்க.
முன்சாமி சித்தருக்கு தேன் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேன் அபிஷேகம்.
நல்லா இருக்கும். போதும். வச்சிருங்க. கட் பண்ணி பண்ண.
முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, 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 முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி. சில்லு வந்து எடுத்துக்கோங்க. சில்லு இப்படி வச்சு அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம்.
சித்தர் பாதங்கள் முனுசாமி சித்தர் போற்றி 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 போற்றி. ஓம் ஸ்ரீ முனுசாமி சித்தர்
போதும் போதும் போதும்.
ஓம் முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி.
இதில் போடுங்க.
ஓம் முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி.
இதில் போட்டு நீங்களே போட்டு.
பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம்.
அம்மா கேங்கம்மா.
அதெல்லாம் கட் பண்ணுறீங்களா இல்லையா?
ஆ.
பாஸ் பண்ணிட்டீங்களா? முன்சாமி சித்தருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்கிறாங்க. நல்லோர் நினைத்த நபர்கள் பக்தர்கள் திருக்கரங்களால் சாமிக்கு பன்னீர் அபிஷேகம்.
ஈஸ்வரா.
பன்னீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீர்
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி
போற்றி போற்றி
அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீர்
திருவடி போற்றி,
போற்றி
அபிஷேகம், பன்னீர்
முனுசாமி சித்தர் திருவடி
போற்றி
அபிஷேகம், பன்னீர்
போற்றி,
போற்றி போற்றி.
அபிஷேகம்.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
வாங்கம்மா, இருமா இருமா, வெளியே வந்துடணும்.
அது பாக்கியம் அப்பா, பெரிய பாக்கியம் ஐயா, பெரிய பாக்கியம்
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர்
கொஞ்சம்
ஐயா.
திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி
கொஞ்சமாக ஊற்றுங்கம்மா, எல்லாருக்கும் வேணும்.
நன்றி நன்றி நன்றி
போற்றி.
போதும், வாங்க வாங்க. ஒரு ஒரு ட்ராப், ஒரு ஸ்பூன் ஊற்றணும், அப்புறம் எல்லாருக்கும் வேணும்.
நன்றி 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 ஐயா.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, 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 முனுசாமி திரு
போற்றி. இந்த பாக்கியம் எத்தனை பேர் கிடைக்கும்? நேரடியாக நம்மளே போய் அபிஷேகம் பண்ணலாம்.
தலை அடிச்சு போகிறீங்க ஐயா.
சரி சரி, போதும் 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 போதும், கொஞ்சம் கொஞ்சமா.
ஈஸ்வரா. பகவானே.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சரி, நீ பண்ணு, நீ பண்ணுங்க.
வேஷ்டி இருக்குது.
இருக்கு இருக்கு, எல்லாம் உள்ளே இருக்கு, உள்ளே இருக்கு, உள்ளே இருக்கு.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இன்னும்
வாங்க வாங்க, பார்த்து மெதுவாங்க, தலை அடிச்சுக்காதீங்க. வாங்க சதீஷ்.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி
போதுங்க ஐயா. எல்லாரும்
அம்மா கொஞ்சம் சாமி.
சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
அவர் தான் தினம் பூஜை பண்ணுறவர்.
ஓ அப்படியா?
வாங்க வாங்க, பரவாயில்ல, இருக்கு, வாங்க வாங்க.
ஞாபகம் போயிடும்.
இங்கே வரும் டெய்லி பண்றது.
திடீர்னு ஒருத்தர் கவுத்துட்டாங்கன்னா காப்பாற்றணும் இல்லையா?
இன்னொரு பாட்டில் கொஞ்சம் இருக்குது.
இல்லை, சின்ன பாட்டை கொடுத்துட்டு பெரிய பாட்டில்
இருக்கு இருக்கு இருக்கு, உள்ள இருக்கு.
சின்ன பாட்டில் இருக்குது.
பார்த்து மெதுவா நீங்க ஊற்றல இல்லை, நீங்க ஊற்றிட்டீங்களா?
ஆ ஓகே
சாமி, படையலுக்கு இலை வச்சிருக்கேன்,
ஐயா போட்டு.
இருங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு.
இருக்கு, எடுத்து வச்சிருக்கேன்.
சரி
சிவாய நம.
வாங்க, அடுத்தது யார்? ம்,
அவ்வளோதாங்க ஐயா. சொம்பில் இருக்குது எல்லாருக்கும் தொளி.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
இல்லை, இனிமே தானே,
வாங்க ஐயா,
ஐயா வாங்க.
இனிமே தானே போடுவார் சுவாமிக்கு. குருவே சரணம்.
பன்னீர் தெளி.
மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி வெகு கோடி நாம சம்ரு குமாரா நமோ நம, போரா நமோ நம, பரசூரா பரசூரா கிரிராஜா கிரிராஜா தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவாத பூஜையும் போதலும் குணாசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத மர.
அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் கொஞ்சம் வழி விட்டுக்கோங்க, மக்கள் பார்க்கட்டும். ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, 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 ஓம் மாங்காளி அம்மன் திருவடி போற்றி, ஓம் மாங்காளி அம்மன் திருவடி போற்றி, ஓம் மாங்காளி அம்மன் திருவடி போற்றி, எண்ணிலா கோடி சித்திர திருவடி போற்றி, எண்ணிலா கோடி சித்திரடி போற்றி. இனி எல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம்
வெற்றி தரும் வெற்றிலையில் உங்களது பிரார்த்தனைகளை எழுதி 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் சமர்ப்பிக்கும் சிறப்பு நிகழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
அதெல்லாம் எழுதி அது மேலே வச்சு இப்படி லேசாக தீ பற்ற வச்சா போதும். அது பிடிச்சிக்கிச்சு, அவ்வளோதான் யாகம்.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெயம் ஜெய
பிடிச்சிக்கிச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யலாம். கோயிலுக்கு இந்த மாதிரி வரும்போது சின்ன சின்ன அகல்ல இந்த மூலிகைப்பொடியை வச்சு மனசார வேண்டிட்டால யாகம் செய்த நன்மை எனக்கு கிடைக்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி நல்ல அதெல்லாம் எழுதி அது மேலே வச்சு இப்படி லேசாக தீ பற்ற வச்சா போதும்.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அது பிடிச்சிக்கிச்சு, அவ்வளோதான் யாகம்.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெயம் ஜெய
பிடிச்சிக்கிச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யலாம். கோயிலுக்கு இந்த மாதிரி வரும்போது சின்ன சின்ன அகல்ல இந்த மூலிகைப்பொடியை வச்சு மனசார வேண்டிட்டால யாகம் செய்த நன்மை எனக்கு கிடைக்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி நல்ல
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம். ஐயா சாப்பாடு இது பிரசாதம் ரெடியாக இருக்கு, எல்லாரும் சாப்பிடணும்.
நான் பிரிச்சு பார்த்தேன்.
ஓ, ஸ்வீட் வைக்கலையா?
அதான் கொஞ்சம் பிடிக்கலையா?
நல்லோர் நினைத்த பெறுக. நன்றி நன்றி வணக்கம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம். போட்டுருங்க. சரி வந்துருங்க, வந்துருங்க. போதுமா? நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். விஜயன் அவருடைய அண்ணனும் அவரும் தான் வந்து என்னங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ வர வியாழக்கிழமை கார்த்திகை ஐயா வாங்க, கார்த்திகை மாதம் முதல் வியாழக்கிழமை அடிப்படையில் நம்ம கிழக்கு தாம்பரம் சச்சிதானந்த சாமிக்கு குருபூஜை நடைபெறுகிறது. அந்த குருபூஜையில் சந்திக்கும் போது இவர் வந்து என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து இடத்த காமிச்சார். அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து இங்கே தொடர்ந்து வர ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக இங்கே வந்து அவருடைய குரு பூஜை செய்யறதுக்கு ஐயா நமக்கு அருள் செஞ்சுருக்காங்க. வருகை தந்திருக்க அனைவருக்கும் நன்றி நன்றி மகிழ்ச்சி. அப்புறம் இன்னும் யாருக்கு நன்றி சொன்னோம்? நிர்வாகத்துக்கு நன்றி.
நிர்வாகம் ரவிக்குமார் ஐயா,
நம்ம ரவிக்குமார் ஐயா, அதுக்கு முன்னாடி சேகர் ஐயான்னு இருந்தார், அவர் தான் நிர்வாகியாக இருந்தார். இப்போ அவர் இல்லை. அது மாதிரி இவங்க அண்ணனும் இப்போ இல்லை. அவங்களுடைய சேகர் ஐயா மற்றும் இவங்களுடைய அண்ணனுடைய ஆத்மாலாம் சாந்தி அடையணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். இந்த குருபூஜைக்கு ஏற்கனவே 8 ஆண்டுகளாக வரவங்க, பல ஆண்டுகளாக வரக்கூடிய 500 ஆண்டுகள் ஜீவசமாதி கிராமத்து கோயில் இருந்தாங்க. அப்புறம் நம்ம ராணுவம் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் மக்களுடைய வழிபாட்டுக்கு வந்திருக்கு. இன்னும் நல்ல முறையில் இது வரணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டே இருக்கிறோம். இங்கே வருகை சொல்லி அவங்களுடைய பிரார்த்தனைகளை சித்திரத்தையே நீங்களே எழுதி மனசில் வைக்கிறதுனால அந்த குறையெல்லாம் தன்னால் நீங்கள் யார்ட்டையும் சொல்ல வேண்டியதில்லை. 2 வேண்டுகோள் உங்களுக்கு என்ன, நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த சித்தருக்கு போனாலும் உங்களுக்கு எதனா பிரச்சனை இருந்தால் அது மனசோட வச்சுக்கணும். யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. போகிறோம் வரோன்ட்டு என் பொண்ணு சரியில்லை, என் பிள்ளை கல்யாணம் ஆகலை அப்படி இப்படின்னா புலம்பவே கூடாது.
நான் முடிச்சுட்டு
நீங்கள்
நான் முடிச்சிட்டேங்க.
லேட்டாக வந்தவங்க மட்டும் இங்கே வாங்க. யார் லேட்டாக வந்தது? நீங்கள் வந்து எழுதலை அங்கே வாங்க. வேறு யார் நீங்கள் வாங்க. நம்ம வெத்தலை கொடுங்க. வெத்தலை கொடுங்க, பேனா எழுதிங்க, எழுதிங்க. நான் வந்துடுறேன்.
என்ன எழுதுலையா?
உங்கள் வேண்டுதல் என்னவோ எழுதி வைங்க. இங்கே வச்சு சித்தர் முனுசாமி ஐயா ஜீவசமாதி குரு பூஜைக்கு உதவிய நன்கொடையாளர்கள், உடல் உழைத்தவர்கள், ஆலோசனை வழங்கியவர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி. வருகை தந்த அனைவருக்கும் நன்கொடையாளர்கள், ஆலோசனை வழங்கியவர்கள், உடல் உழைத்தவர்கள், ஒத்துழைப்பு நல்கியவர்கள் அனைவருக்கும், அறங்காவலர் குழுவினருக்கு மற்றும் பக்தர்கள் அனைவருக்கும் நேரடியாகவும் வேண்டுபவர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், Siddhars blessings live prayers for you, Yogathandam Pon Partha Sarathi, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும்.
திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.